அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிறது எபினேசர் tnpsc அகாடமியில் தினம் ஒரு தேர்வில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற சாப்டர்ல வந்துட்டு நமக்கு ஒரு 30-31 கேள்விகள் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் முதல் கேள்வி பாருங்க, உவேசாவினுடைய இயற்பெயர் என்ன? ரெண்டாவது கேள்வி, உவேசாவினுடைய வாழ்க்கை வரலாறு நூலினுடைய பெயர் என்ன? 3, குறிஞ்சிப்பாட்டு என்னும் சுவடியில் எத்தனை வகையான பூக்கள் இருந்தன? 4, உவே சாமிநாதையருக்கு குறிஞ்சிப்பாட்டில் 99 வகையான பூக்களில் எத்தனை பூக்களுடைய பெயர் கிடைக்கவில்லை? 5, நடுவண் அரசு உவேசாவிற்கு எப்பொழுது அஞ்சல் தலை வெளியிட்டது? 6, தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர். உவேசாவை தமிழ் தாத்தா என அழைத்தவர் யார்? யார் காப்பார் என்று தமிழனை ஏங்கிய பொழுது நான் காப்பேன் என்று எழுந்தவர் யார்? ஒன்பதாவது கேள்வி, பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பிக்க அரும்பாடுபட்டவர் யார்? 10, சென்னை இலக்கிய மாநாட்டுக்கு தலைமை வகித்தவர். 11, சென்னை இலக்கிய மாநாட்டு வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர். 12, சென்னை பல்கலைக்கழகத்தினால் உவேசாவிற்கு டாக்டர் பட்டம் பெற்ற ஆண்டு 1894ஆம் ஆண்டு புறநானூறு என்ற நூலை பதிப்பித்தவர். 14வது கேள்வி பாருங்க, சென்னை அரசாங்கம் மகா பாத்தியாயா என்ற பட்டத்தை உவேசாவுக்கு வழங்கிய வருஷம் என்ன? 15, 2128 ஓலைச்சுவடிகள் 2941 தமிழ் நூல்கள் எந்த நூலகத்தில் இருக்கு? தொல்காப்பியன் என்ற புனைப்பெயர் கொண்டவர் யாரு? நடமாடும் பல்கலைக்கழகம் என மீனாட்சி சுந்தரத்தை, தோப்பா மீனாட்சி சுந்தரத்தை அழைத்தவர் யார்? 18, திராவிட கூட்டரசு என்ற இதழை நடத்தியவர் யார்? 19, தமிழ் வகுப்புகளில் வருகை பதிவை ஆங்கிலத்தில் மாணவர்கள் கூறி வந்த நிலையை மாற்றி உள்ளேனையா என கூற வைத்தவர் யார்? 20, என் வாழ்க்கை போர் என்பது யாருடைய வாழ்க்கை வரலாறு நூல்? 21, பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய 2 தொகுதிகளை அச்சிட்டு வெளியிட்டவர். 22, குரல் நெறி என்ற இதழை நடத்தியவர். 23, இலக்குவனாருடைய இயற்பெயர். தமிழ்விடு தூது எனும் சிற்றிலக்கிய நூலை 1930 முதன் முதல்ல பதிப்பித்தவர். தோப்பா மீனாட்சி சுந்தரம் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரையினுடைய பெயர். தமிழ் மொழியில் தோற்றம் வளர்ச்சியும் என்று ஆங்கில கட்டுரை எழுதியவர் யார்? உவேசாவை பற்றி சரியானவை 4 இது கொடுத்துருக்குறாங்க, அது எது சரியானவைன்றதை எழுதுங்க. 28, 99 வகையான பூக்களினுடைய பெயர்கள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குது? 29, ஆனந்த விகடன் இதழில் தமிழ் வாழ்க்கை வரலாற்றில் தொடராக எழுதியவர் யார்? உவேசா அவர்களுடைய தமிழ் பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் தமிழ் பயின்றவர் யார்? ஸோ மொத்தம் 31 கேள்விகள் இருக்குது. இதை நான் உங்களுக்கு பிடிஎஃபாக வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ணதுனால உங்களுக்கு அதை ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்காது. அதனால் நான் உங்களுக்கு பிடிஎஃபாகவே லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஆன்சர் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஆன்சர் அப்லோட் பண்ணுறோம். Thank you so much for வாட்சிங். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், வெற்றி உங்கள் கையில். Thanks.